கோயம்புத்தூரில் ஒரு மாணவி, கல்லூரி மாணவிக்கு பார்த்தீங்கன்னா கூட்டு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு. ஸோ இதுதான் இப்போது பெரிய நியூஸாக ஓடிக்கிட்டு இருக்கு, எல்லா பக்கமும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம இதை பற்றி மறுபடியும் ஒரு விஷயம் வருது, அதை பற்றி பேசுகிறோம், மறுபடியும் இது நடக்கூடாதுன்னு நினைக்கிறோம், மறுபடியும் அதுதான் நடக்குது. ஸோ திரும்ப திரும்ப இது வந்து ஒரு நாலு அஞ்சு அந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது இங்கே டிஎம்கே இருக்கிற ஆட்சியில் ஏகப்பட்ட பெண்கள் பாதுகாப்பு இல்லாமல் நிறைய வன்கொடுமை, நிறைய பாலியல் வன்கொடுமையெல்லாம் நடந்திருக்கு. எல்லாத்துக்கும் தெரியும் நினைக்கிறேன். இப்போது இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி தான் அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த ஞானசேகரன் அப்படிங்கிறவன் மாட்டினான். இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் இந்த கோயம்புத்தூரில் அந்த ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி பொறியியல் காலேஜில் படிக்கிற அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் நண்பரோட பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு மூணு பேர் வந்து கார் கண்ணாடியெல்லாம் உடைச்சி அந்த பொண்ணை வந்து கடத்திட்டு போயிருக்காங்க. அருவாளில் காய்ச்சி காமிச்சு கத்தி வச்சு மிரட்டி அது மாதிரி கடத்திட்டு போயிட்டு அதுக்கப்புறமா மறுநாள் தான் அந்த பொண்ணு வந்து ஒரு இடத்துல இருந்திருக்காங்க. ரொம்ப காயத்தோட ரொம்ப இது மாதிரி ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. நல்ல வேளை உயிருக்கு எந்த ஒரு பாதிப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனாலும் அந்த ஒரு மூணு பேர் கண் அந்த மூணு பேரை நான் மூணு பேர் சொல்லியிருக்காங்க. ஒருத்தன் வந்து இருபத்தொன்று வயசு, இருபது வயசு, இன்னொருத்தன் வந்து முப்பது வயசு அப்படிங்கிறாங்க. அதே அதே ஏரியா இருகூர் அந்த ஒண்டிப்புதூர் ஏரியாக்குள்ளேயே உள்ளவங்க தானா. ஆனால் அவங்க வந்து வெளியூர் ஆள்கள் வந்து இங்கே வந்து தங்கியிருக்காங்க அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. அவங்களை கண்டுபிடிச்சிட்டாங்க போலீஸார். அவங்களுக்கு வந்து வன்மையாக கண்டிப்பு வன்மையாக கண்டிக்கணும், வன்மையான ஒரு பெரிய ஒரு தண்டனையை கொடுக்கணும். ஏன்னா மறுபடியும் ஏதாச்சும் ஒரு பெரிய ஒரு தண்டனை கொடுத்தா அதுக்கப்புறம் இந்த குற்றம் நடக்காமல் இருக்கும். சும்மா நார்மலாக உள்ளே வைக்கிற வைக்கிறது இல்லாமல் இல்லாமல் ரொம்ப ஒரு கொடுமையாக இது மறுபடியும் ஒரு பெண்ணை தொட்டால் இந்த மாதிரி நடக்கும்டா அப்படின்னு ஒரு பயம் வர அளவுக்கு ஏதாவது ஒரு பெரிய கொடுமையான தண்டனை கொடுக்கணும். இது போக நம்ம இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, நம்ம டி டி டிவிகேல இருந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த தாலுக்காவில் வட்டாட்சியர் அலுவலகத்தில் போயிட்டு போராட்டம் பண்ணியிருக்காங்க, ஆர்ப்பாட்டம். ஒரு ஐநூறு ஆயிரம் பேருக்கு மேலே திரண்டிருக்காங்க. சும்மா காசு கொடுத்துலாம் திரண்டல. அந்த பொண்ணுக்கு சம நீதி வேணும், கண்டிப்பான முறையில் அந்த பாதிக்கப்பட்ட அந்த பொண்ணுக்கும் அது போக அந்த அதை தாக்கப்பட்ட அந்த மூணு பேருக்கும் அவங்களுக்கு வந்து நியாயம் வேணும், அவங்கள கண்ணு வன்மையாக கண்டித்து அவங்கள ஏதாச்சும் ஒரு பெரிய தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக கண்டித்து ஒரு போராட்டம் நடத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் திமுக ஆட்சியில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்கள் வந்து பாதுகாப்பு இல்லை, பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறத முன்னிறுத்தி ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ஒரு இதே மாதிரி தான் ஒவ்வொரு ஒவ்வொரு ஏதாச்சும் ஒரு சின்ன விஷயம் நடந்தால் கூட அதுக்கு வந்து போராடி கேள்வி கேட்கணும் அப்படிங்கிறது மக்களுக்கு வரணும். ஸோ மக்கள் டிவிக்கு தொண்டர்கள் எல்லாருமே அதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதுக்கப்புறம் இருக்காது. இப்போது ஏதாச்சும் ஒன்று நீங்கள் நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டால், கண்டிப்பான முறையில் பெண் ப பெண்களுக்கு பாதுகாப்பு, பொதுமக்களுக்கு பாதுகாப்பு தான் ஃபஸ்ட்டு வந்து தரணும். அது கண்டிப்பான முறையில் டிவி கட்சியில் இருக்கும். அதை நம்ம தளபதினா ஒவ்வொரு இதுலேயுமே பேட்டியில் சொல்லிட்டு தான் வராரு. ஸோ கண்டிப்பான முறையில் அதுக்கு தான் நாங்கள் ஃபஸ்ட்டு இது பண்ணுவோம். ஸோ இது வந்து அப்பா அப்பா அப்பான்னு சொன்னால் என்னப்பா இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு நம்ம கேட்க முடியுமா நம்ம ஸ்டாலின் சார்கிட்ட? ஆ மறுபடியும் என்ன சொல்லுவார், இது வந்து த தவிர்க்க முடியாத இது, இது ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது பண்ணுவார். இப்போ வரைக்கும் எதுவும் பண்ணலைன்னு நினைக்கிறேன், எந்த ஒரு பேட்டியும் கொடுக்கலன்னு நினைக்கிறேன். அந்த பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு ஏதாச்சும் கொடுக்கணும். அது போக அந்த மூணு பேருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப வன்மையான ஒரு க தண்டனை கொடுக்கணும். அதை ஏதாச்சும் ஒரு வீடியோ மாதிரி போட்டு இவ்வளோ சித்திரவாதம் பண்ணி அவனை கொல்ற மாதிரி ஏதாச்சும் ஒன்று பண்ணணும். சும்மா நார்மலாக ஒரு நாலு வருஷம் பத்து வருஷமோ ஆயுள் தண்டனை கொடுத்து அவனை அனுப்பக்கூடாது. ரொம்ப அப்போ பெண்கள் மேலே அந்த மாதிரி கை வச்சவனுக்கு ரொம்ப பெரிய தண்டனையாக கொடுக்கணும். அது நம்ம தளபதினா வந்து தான் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு எப்படி தீர்வு வரப்போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். தளபதி தொண்டர்கள், தளபதி அண்ணாவோட ரசிகர்கள் யாராச்சும் நம்ம ஐடியை நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம தளபதி அண்ணாவோட அடுத்தடுத்த அரசியல் நகர்வு என்ன நடக்குது, டிஎம்கேல நடக்குது, என்ன நடக்கலை அப்படிங்கிறத எல்லாத்தையுமே நான் சொல்லுவேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க.